உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம் தளபதி அவர்கள் இன்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களையும் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் குடும்பங்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு குடும்பங்கள் வாரியாக நேரிலே சென்று சந்தித்து ஒன்றிய பிஜேபி அரசால் தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை எடுத்து சொல்லியும் தமிழ்நாட்டிற்கு வழங்கக்கூடிய நிதியை ஒன்றிய அரசு தொடர்ந்து வழங்காமல் மறுத்து வருவதையும் கீழடி உள்ளிட்ட நம்மளுடைய தொன்மைகளை வெளியிடுவதற்கு காலம் தாழ்த்துவதும் மறுப்பதும் நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு நிலைகளில் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலைகளையும் இந்த நான்கு ஆண்டுகளில் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் நாட்டு மக்களுக்கு செய்திட்ட பல்வேறு சாதனை திட்டங்களையும் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இந்த நான்கு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கோவையில் பத்து தொகுதிகளும் எதிர்க்கட்சிகள் வென்றிருந்தாலும் கூட இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினராக முதலமைச்சர் அவர்களே முன்னின்று கோவை மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களையும் வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து எடுத்து சொல்லி ஓரணியில் தமிழ்நாடு என்ற கழகத்தினுடைய தலைவருடைய முன்னெடுப்பை இல்லந்தோறும் கொண்டு சென்று சேர்ப்பதற்கான பணிகளை தலைவருடைய உத்தரவின் அடிப்படையில் வருகின்ற மூன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு இந்த பத்து சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூணாயிரத்தி நூற்றி பதினேழு பூத்துகளிலும் பூத்து வாரியாக எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய பிஎல்ஏ டூ பூத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியை சார்ந்திருக்கக்கூடிய பூத்து டிஜிட்டல் ஏஜெண்ட் பூத்து இளைஞரணி பூத்து மகளிரணி இந்த நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து வீடு வாரியாக சென்று மண் மானம் மொழிகாப்பதற்காக இந்த பணிகளை முன்னெடுக்க இருக்கின்றோம் மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்பதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக ஒரு நெஞ்சுரத்தோடு ஒரு ஆளுமை மிக்க முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காத்து வருகின்றார்கள் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புக்கு தமிழ்நாடு முழுவதும் இது ஏதோ திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை என்று இல்லாமல் ஓரணியில் தமிழ்நாடு அனைத்து குடும்பங்களும் தமிழ்நாட்டில் ஓரணியில் நிற்கிறது நம்மீது தாக்கப்படுகின்ற இந்த தாக்குதல்களை எதிர்கொண்டு நெஞ்சுரத்தோடு எதிர்கொண்டு நம் உரிமைகளை நம்முடைய மண்மொழி மானத்தை காக்கக்கூடிய வகையில் ஒன்றிணைந்து செயல்படுவதற்காக ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மகத்தான பணியாக மாண்பு முதலமைச்சரவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை இன்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் எனவே ஒன்றிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற தமிழக மக்களுக்கு செய்கின்ற துரோகங்களை நாட்டு மக்களிடத்திலே தோல் உரித்து காட்டி பல்வேறு நிதி நெருக்கடிகள் இருந்தாலும் ஒன்றிய அரசு நிதி தராவிட்டாலும் கூட மண் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அயராத உழைப்பால் இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டை முதலிடத்திற்கு கொண்டு சென்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பெருமையை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள் எனவே மாண்பு முதலமைச்சருடைய வழியில் அவருடைய உத்தரவின் அடிப்படையில் வருகிற நாளைக்கு மாலை மூன்று கழக மாவட்டங்களிலும் கோவை மாநகர் மாவட்டம் கோவை வடக்கு மாவட்டம் கோவை தெற்கு மாவட்டம் மூன்று மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை விலக்கி சொல்லக்கூடிய ஒரு மகத்தான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றன நாளை மறுநாள் மூன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு மூணாயிரத்தி நூற்றி பதினேழு வாக்குச்சாவடிகளிலும் எங்களுடைய கழக நிர்வாகிகள் அவரவர் பூத்திற்கு சென்று வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து புதிய உறுப்பினர் சேர்க்கை ஓரணியில் தமிழ்நாட்டிற்கான முன்னெடுப்பை தொடங்க இருக்கின்றார்கள் மிக சிறப்பாக இந்த பணிகளை முன்னெடுத்து ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் கோவை மாவட்டத்தில் பதினோரு முப்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேர் வாக்காளர்களாக இருக்கின்றார்கள் குறைந்தபட்சம் பத்து லட்சத்திற்கு மேற்பட்டோரை கோவை மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேர்ப்பது என்ற இலக்கை நிர்ணயித்து தலைவருடைய களங்களில் முழுமையாக இந்த பணிகளை நிறைவு செய்து வெற்றிகரமாக ஒப்படைக்கக்கூடிய பணிகளை தொடங்க இருக்கின்றோம் யாரும் போகல நீங்க யாராவது இருந்தா சொல்லுங்க எங்களுக்கு தெரிஞ்சு சில பேர் நீங்க சொல்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச இடங்கள்ல ரசீர் மன்றங்கள் அந்த மாதிரி இருப்பாங்களோ தவிர யாரும் எங்கிருந்தும் மாறி போன மாதிரி யாராவது ஒருத்தர் எங்காவது இருந்து போயிருக்கான்னு சொல்லி தகவல் இருக்கான் நீங்களாக வந்து உங்களுக்கு ஒரு செய்தி வேணுங்கிறதுக்காகவோ அல்லது வந்து ஒரு செய்தி அதை பெருசாக்கணுங்கிறதுக்காகவோ அந்த செய்திகள் கருத்துக்கள் கேட்க வேண்டாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் களத்துக்கு போன வரைக்கும் எந்த இடங்கள்லையும் அது போன்ற சூழலாம் இல்லை முழுக்க முழுக்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர்கள் நம்பிக்கை வைத்து மகளிர்கள் தொடங்கி ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபா உரிமத்தொகை கொடுக்குறாங்க நாற்பத்தி ஒரு லட்சம் படித்த இளைஞர்கள் இளம்பெண்கள் நான் முதல்வர் திட்டத்தில் ப பயன்பெற்றிருக்கிறாங்க ஐம்பத்தி ஏழு பேர் ஒன்றிய அரசு தேர்வு பணிகளில் வெற்றி பெறாங்க தமிழ்நாட்டில் அதில் ஐம்பது பேர் நான் முதல்வர் திட்டத்தில் பயிற்சி பெற்றவர்கள் அதில் பயனடைஞ்சவங்க இப்படி தொடர்ச்சியாக சாதனை திட்டங்களை முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திலே தொழிற்சாலைகளில் அதிக மகளிர் பணிபுரியக்கூடிய முதல் மாநிலம் தமிழ்நாடு தமிழ்நாடு எங்களோடு தான் சார் இருக்காங்க எங்களுடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர்கள் செல்லும் இடமெல்லாம் பார்க்குறீங்க இளைஞர்கள் எங்களோடு தான் இருக்காங்க இளைஞர்களுக்கான திட்டங்கள் தொடர்ந்து கொடுத்து நான் முதல்வன் யாருக்கான திட்டம் தமிழ் புதல்வன் யாருக்கான திட்டம் புதுமை பெண் யாருக்கான திட்டம் இதெல்லாம் மாணவ மாணவிகளுக்கான திட்டம் இளைஞர்களுக்கான திட்டம் தொடர்ந்து அரசினுடைய திட்டங்கள் முன்னெடுத்து கொண்டு செல்லப்படுகின்றன கழகத்தினுடைய இளைஞரணி கழகத்தினுடைய மாணவரணி கழகத்தினுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணி எல்லாம் இதெல்லாம் ஒருங்கிணைச்சு எங்களுடைய இளைஞரணி செலவு போட்டுதலுக்குரிய சின்னவர் அவர்கள் செல்லுமிடமெல்லாம் இடமெல்லாம் நீங்க பாக்குறீங்க மிக உற்சாகமான வரவேற்பை தரக்கூடிய இளைஞர்கள் பங்கு பெற்று அதில் சிறப்பித்து கொண்டிருக்கின்றார்கள் எனவே வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய கருத்து நாங்கள் மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பை எடுத்துருக்கிறோம் நீங்கள் இன்னொரு கட்சிக்கு விளம்பரத்தை விட வேண்டியதில்லை இருக்கக்கூடிய கருத்துகள் ஏதோ செவி வேண்டி செய்தியில் டீ கடையில் பேசுறது உங்களுக்கு வந்து விவாதத்துக்கு பொருள் வேணுங்கிறதுக்காக கூடிய கருத்துக்கள் வேண்டாம் அதனால் நாங்கள் அல்ல பொதுவாக சொல்லப்படுகிறேன் நீ அதாவது தென் முதல்வர் யாரும் போனாலும் நீங்கள் போனாலும் பார்ப்பா நீங்கள் போனீங்களா ஒரு நிமிஷம் நான் சொல்வது மட்டும் நான் ஒரு நிமிடம் நான் சொல்றதை மட்டும் நீங்கள் உள்வாயிங்க துணை முதலமைச்சர் யாரு போனாலும் சந்திப்பாங்க ஏன் சந்திக்க கூடாதுன்னு எதாவது இருக்கான்னு கேக்குறான் திமுகவுல இருக்கிறவங்களையும் பார்ப்போம் நீங்க ஒரு தவறான கருத்தை நீங்க முன்னெடுக்கிறாரு சூக வலைத்தளங்கள்ல ஆகாத்த ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிக்குங்காட்டி நீங்க அடுத்தடுத்த கேள்வி எழுப்பு போவேன் துணை முதலமைச்சர்களை பொறுத்தவரை இப்போ நான் மா அந்த மாவட்டத்தை பொறுப்பு சொல்லி தலைவர் அனுப்புகிறாரு அனுப்புறாரு சார் இருக்காங்க இன்னைக்கு ஒரு முந்நூறு பேர் வந்திருப்பாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க முந்நூறு பேர்த்தையும் தான் நான் பார்க்கறேன் அதில் புதுசாக வந்தவங்க பழசாக வந்தவங்க யாரையும் நான் தவிர்க்கிறது இல்லை பொதுமக்கள் யாரும் பார்க்குறதில்ல எல்லாத்தையும் பார்க்குறவங்க எல்லாத்தையும் பார்க்கறேன் துணை முதலமைச்சர் அப்படி தான் பார்க்குறாங்க ஏற்கனவே ஏக்கத்தில் இருக்கிறவங்களையும் பார்க்குறாங்க புதுசாக சேர்ந்தவங்களையும் பார்க்குறாங்க பொதுமக்கள் வந்தாலும் பார்க்குறாங்க விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக வெற்றி பெற்றவங்களுக்கு பணியுரிமை வரைக்கும் அந்த பணியிடங்கள் உத்தரவு வரைக்கும் கொடுக்குறாங்க அதனால் வந்து யாரும் வந்து இதில் வந்து மாட்டு கருத்து கிடையாது அது நீர் வந்து பெருசாக வந்து யாரோ ரெண்டு பேரும் ஆகாதவங்க ஒரு செய்திகளை போடுறாங்கிறதுக்காக அதை வந்து ஒரு பெரிய கருத்தாக அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என்பது தான் இன்றைக்கி செய்தி அதுதான் முன்னெடுத்துருக்குறோம் அதை தான் முன்னெடுத்து கொண்டு போகிறோம் அதில் வந்து சிறப்பு கவனங்களை நாங்கள் செலுத்தி இருக்கிறோம் காலையில் இருந்து மூன்று மாவட்டங்களிலும் நிர்வாகிகளை சந்தித்து அதற்கான கூட்டங்களை நடத்தி ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம் நாளை பொதுக்கூட்டங்கள் முடிந்து நாளை மறுநாள் மிக சிறப்பாக தொடங்க போகிறோம் எவ்வளோ உறுப்பினர் சேரங்கிறது துரத்திருந்து பாருங்கள் மிக சிறப்பாக நடக்க போகுது நான் இன்னும் ஒன்று தெளிவாக சொல்கிறேன் கடந்த முறை பத்து தொகுதிகளையும் வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளிலும் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கழகத் தலைவருமான முதலமைச்சர் அவர்களுக்கு மகத்தான வெற்றியை கோவை மக்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்காங்க அதுக்கு உதாரணம் தான் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல் அதன் பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் எங்கள் எம்பி பக்கத்துலேயே தான் இருக்காங்க மக்கள் வாக்களித்தானே வெற்றி பெற்றாங்க அச்சு இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா இந்தி திணிப்பு இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா கீழடி பிரச்சனை வந்து அதை ஒத்துக்கிட்டு வெளியிட்டு போகிறோம் நம்மளுடைய வரலாறுகளை மறைப்பதற்கு ஒன்றிய அரசு முயற்சி செய்கிறது அதனுடைய கருத்தை வெளியிட மறுக்கிறது அது சொல்லணுமா வேண்டாமா அரசனுடைய கடமை ஒரு இயக்கத்தினுடைய கடமையா இல்லையா அது வந்து அது இது அது இதுக்கு அதுக்கு என்ன கேட்குறேன் நான் தூக்கி குடுத்து தூத்துக்குடியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடக்கலையா அந்த மாதிரி ஏதாவது நான் தொலைக்காட்சி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு முதலமைச்சர் அப்பறந்து அவர் சொன்னார் அந்த மாதிரியே இப்போ அரசாங்கம் இருக்குது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறாங்க தவறுகள் நடந்தால் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கக்கூடிய முதலமைச்சர் தவறுகள் இல்லைன்னு சொல்லுறாங்க நடந்தால் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறோம் நடக்காமல் பார்த்துக்குறோம் அதனால எதையும் எதம் மறைக்கிறதுக்கு இன்னொரு கருத்துக்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நீட் தேர்வுங்கிறது வேண்டான மக்களுடைய கருத்து நீங்க யாராவது நீட்டு வேணும்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டுக்கு நீட்டு வேணும்னு நினைக்கிறீங்களானு யாராவது எல்லாருத்துடைய கருத்து அதுதானே அதான அரசாங்கத்தினுடைய கருத்து மக்களுடைய கருத்து அதுதான் மாணவ செல்வனுடைய கருத்து அதுதான் அப்போ அந்த கருத்துக்களை நம்ம முன்வைக்கும் போது இதுக்கு அதுக்கு முடிச்சு போடுவது அவசியமற்றது தேவையற்றது அதனால் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பொறுத்த வரைக்கும் கீழடியாக இருந்தாலும் சரி ஒன்றிய அரசு கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுத்தாலும் சரி நிறைய இன்றைக்கி நம்முடைய முதலமைச்சர் சுட்டி கேட்டாங்க ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய திட்டங்களில் பெரும்பான்மையாக மாநில அரசனுடைய நிதிகள் தான் கொடுக்குறாங்க மாநில அரசு தான் அந்த திட்டங்களுக்கான நிதிகளை கொடுத்து திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய சூழல் இருக்குது அந்தளவுக்கு இருக்குது நீங்கள் கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன்னு நாங்கள் இப்போ யாருக்காவது கேஸுக்கு மானியம் தான் சொல்லுங்கள் இருக்கிற பத்திரிகையில் யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் பிஜேபி அரசு கேஸ் மானியம் எங்களுக்கு கொடுக்குறேன்னு நாங்கள் இப்போ எங்கள் அக்கௌண்ட்ல எல்லாம் இந்த மாதம் வந்துருச்சுங்க கேஸ் மானியம் யாராவது அவ்வளோதான் சார் அதுதான் சொல்றாங்க ஆனால் அப்படி இல்லை முதலமைச்சர் சொல்லக்கூடிய திட்டங்கள் அறிவித்த திட்டங்கள் நிதி ஒதுக்கிய திட்டங்கள் இதெல்லாம் கொடுத்தாங்களோ தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க எந்த திட்டமும் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் தொடங்கி வச்சு இந்த திட்டம் நின்று போச்சு இந்த மானியம் நின்று போச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம் மகளிர் உரிமை தொகை நாங்கள் போகின்ற இடங்களில் சில பேர் கோரிக்கை வச்சாங்க எங்களுக்கு விடுபட்டுருக்கு சேர்த்தணும்னு சொன்னாங்க அதையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு போன பிறகு அறிவிச்சிட்டாங்க தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் முகாம்கள் நடத்த போகிறாங்க ஒட்டு மொத்தமாக பத்தாயிரம் முகாம்கள் நடக்குது யாரெல்லாம் வந்து அதில் உரிமைத்தொகை விடுபட்டுருக்கோ அவங்க அங்கே விண்ணப்பங்களை கொடுக்கலாம் தகுதி அடிப்படையில் அவங்கள தேர்வு செஞ்சு கொடுப்பாங்க சட்டமன்றத்தில் இது குறித்து மட்டும் முதலமைச்சர் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது யார் மீது என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்த சட்டமன்றத்தினுடைய முதலமைச்சருடைய பதிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க ரொம்ப தெளிவாக அதில் சுட்டி காட்டியிருக்காங்க எவ்வளோ பேர் அதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்க எவ்வளோ பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது தெளிவாக சொல்லியிருக்காங்க நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் சில அரசியல் கட்சிகள் ஏதாவது ஒரு செய்தி டெய்லியும் வெளியிடணும் சில பேர்லாம் இங்கே வந்து விமான நிலையத்தில் அப்போ பேட்டி கொடுத்தாங்க இப்போ அவங்களாம் காணோம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல அந்த மாதிரி சில பேர் எங்கேயா போகிற வழியில் ஒரு செய்தியை கொடுத்துட்டு போகணுமே இருக்கா கொடுக்குறாங்க இன்னைக்கு உங்ககிட்ட நாங்கள் அழைத்ததற்கு காரணம் உங்களை நாங்கள் சந்திப்பதற்கு காரணம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு சிறப்பான முன்னெடுப்பை மனு முதலமைச்சர்கள் அறிவித்து அந்த பணிகளை நாங்கள் இன்றே தொடங்கி இருக்கின்றோம் நாளை பொதுக்கூட்டம் நாளை மறுநாள் உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த பணிகளை வேண்டுகோள் சொல்றேன் என்ன பரிபோச்சுன்னு நீங்க சொல்லு இந்த நான்கு ஆண்டுகளில் ஆட்சி பொறுப்பேற்று தளபதி அவர்கள் முதலமைச்சராக அமர்ந்து தமிழ்நாட்டின் உரிமை என்ன பறி போயிடுச்சுன்னு ஏதாவது ஒரு கருத்து ஒன்று நீங்களாவது கேட்கணும் அவங்ககிட்ட சிறுவாணி அணையில் வந்து ஐம்பது அடி வரைக்கும் நீர் தேக்கிட்டு இந்த கேள்வி முடிச்சிட்டு ஒரு நிமிஷம் இந்த கேள்வி இந்த கேள்வி முடிச்சுட்டு அடுத்த கேள்விக்கு போங்க அதே தான் இந்த கேள்வி முடிச்சுட்டு அதாவது வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் முழுமையாக எடுத்துருக்குறோம் அது சம்மந்தமாக இருக்கக்கூடிய பணிகள் தொடர்ந்து அதில் நடந்துகிட்டு இருக்கு இங்கே அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை ஏதோ அவங்க செஞ்சிட்டாங்க நாங்கள் செய்யலைன்னு சொல்லி இப்போ இதுக்கு முன்னாடி கார்த்தியன் பேசுனேன் இந்த பாலருக்கு இல்லையா பன்னெண்டு பர்சன்ட் அவங்க முடிச்சிருந்தாங்க அவ்வளோதான் செலவழிச்சிருந்தாங்க மீதி எண்பத்தெட்டு பர்சன்ட் பண் பணத்துக்கான நிதி அந்த பாலத்துக்கான நிதிகள் நாங்கள் தான் கொடுத்துருக்குறோம் நாங்கள் தான் அந்த வேலையை முடிச்சிருக்கிறோம் அவங்க செஞ்சது எவ்வளவு கேட்டால் நாங்கள் பாலம் கொண்டு வந்தேன்னு சொல்லுவாங்க ஏதாவது ஒரு கருத்துக்கள் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் தேர்தல் நேரங்கிறதுனால ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களையும் முன்வைப்பாங்க அந்த கருத்துக்களை நீங்கள் ஒரு செய்தியாக போடணுங்கிறது அது உங்களுடைய கடமை அது நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க பொதுவாக நீங்கள் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு பெரியார் நூலகம் இது வரைக்கும் அமைஞ்சிருக்காங்க படிக்கக்கூடிய போட்டித் தேர்வுக்கு தயாராக கூடிய மாணவ மாணவிகளுக்கு அந்த இளைஞர் இளம்பெண்களுக்கு எவ்வளோ ஒரு வசதி வாய்ப்பாக இருக்கும் ஏழு மாடி கட்டிடம் மிக பிரம்மாண்டமாக இருக்குது நகைத்தொழில் செய்கிறவங்களுக்கு என்றைக்காவது அவங்க வாழ்க்கையில் நினச்சி பார்த்துருப்பாங்களா எத்தனை வருஷம் கோரிக்கை இங்கே இருக்கக்கூடிய பத்திரிக்கையாளர் எத்தனை முறை அதை எழுதியிருப்பீங்க அவங்களுக்கான ஒரு தொழில் கூட வேணுங்கிறது இல்லை ஏறத்தாழ நூற்றி இருபத்தாறு கோடி அதில் அதுக்கான நிதிகளை கொடுத்து அவங்களையும் அவங்க எல்லா சங்கங்களையும் அழைச்சி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அமர்ந்து அமைச்சரே உட்கார்ந்து அதை பேசி என்ன வடிவமைப்புகள் செய்யப்பட்டிருக்கு இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டே கேட்டு அதுக்கான திட்டமிடல் அதில் செய்யப்பட்டிருக்கு இப்படி தொடர்ச்சியாக ஒட்டு மொத்தமாக நிறைய வரிசையாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அதனால் தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் என்பது கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில் பறிவோடதை இன்று நம்முடைய முதலமைச்சர் நானூறு தளபதி அவர்கள் இருக்கின்றார்கள் நீங்கள் ஒரு கருத்து நீங்கள் சொன்னவர்கள நல்ல வாஸ்தவம் தான் முன்னாடி சார் அவங்களுடைய கருத்தா சொல்றேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி ஒருத்தரோட சேர மாட்டோம் இருபத்தி ஆறுலயும் சேர மாட்டோம்னு ஒரே ஆர்ப்பரிப்போட இருந்துச்சு செய்தி எல்லாம் அடுத்து எங்க போனாங்க என்னென்ன தெரியல பக்கத்துல போய் உட்காந்து அப்படியே கொஞ்சம் மிக்சர் வச்சிருந்தா சாப்பிட்டு உட்காந்துருப்பாங்க டேபிள்ல மிக்சர் வேற டேபிள்ல மிக்சர் வேற இல்லை அன்னைக்கு இல்லைன்னா அதையான் சாப்பிட்டு உட்காந்துருப்பாங்க பொதுவாக சொல்லுங்க எதுக்கு சார்

எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி எங்கள் தலைவர் மீது மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க தலைவருடைய திட்டங்களுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு முதலமைச்சர் செல்லும் இடமெல்லாம் தாய்மார்கள் மகளிர் வந்து உற்சாக வரவேற்பு கொடுக்குறாங்க அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலும் தலைவரி தான் முதலமைச்சருங்கிறத உறுதி செய்கிறாங்க இப்போ ஒரே ஒரு நோக்கம் நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து சில பேர்லாம் பேட்டியில் கூட கொடுத்தாங்க பிஜேபி இங்கே வந்தால் பிரதமர் வந்து இங்கிலீஷில் தான் பேசாரு ஆங்கிலத்தில் தான் பேசுகிறார்னு அதுவும் சோசியல் மீடியாவில் வந்துச்சு அவர் வந்து எந்தெந்த கூட்டத்தில் கலந்துகிட்டாருல பேசினாருன்னு அதெல்லாம் விட்டுறீங்க ஒரு கட்சியோட ஒரு நிர்வாகி பேசினாரு அவங்க வந்தாங்க இங்கிலீஷில் தான் வேற எதுலயும் பேசுறது இல்லைன்னு அப்படியே கீழே பதில போட்டிருந்தாங்க அவர் ஹிந்தியில பேசுறது அப்படிதானே வந்துச்சு பிஜேபி எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது பிஜேபியை எதிர்த்து தான் சொல்லிட்டு தான் இருக்கோம் சொல்லாம இல்லையே இல்லை சார் ஓகே அதாவது வந்து முக்கிய ஃபோக்கஸ்ங்கிறது கிடையாது என்னெல்லாம் நம்மளுடைய உரிமைகள் இருக்கு என்னெல்லாம் வந்து ஒன்றிய அரசு செய்யாமல் இருக்கு நம்ம எதெல்லாம் இப்போ நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் என்னங்கிறது தான் நம்மளுடைய கருத்து அது சொல்லிதான் ஆகணும் மக்கள்கிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்கள் இளைஞர்கள் பெண்களுக்கு அதே போல் வந்து மகளிருக்குலாம் தெரியணும் இல்லை நாட்டினுடைய நடப்பு தெரியணும் இல்லை இல்லை வரைய போய் சொல்லணும் இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் வந்து கோயம்புத்தூர் வருகை இருந்துட்டு சாலையெல்லாம் மோசமாக இருக்கு ரோடே போடலை அதெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லி சொன்னாங்க நான் பல முறை உங்களுக்கே சொல்லியிருக்கேன் பத்திரிக்கையாளர் சந்திப்புலேயும் சொல்லியிருக்கிறோம் நிறையா சாலைகள் ஆரம்பிக்கும்போது கூட சொல்லியிருக்கோம் இது வரைக்கும் கோவை மாநகராட்சியில் மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ரோடு போட்டிருக்கோம் நாலு வருஷத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன நானூற்றி பதினேழு கோடி ரூபாய்க்கு ரோடு மட்டும் போட்டுருக்கோம் இரநூறு கோடி ரூபா சிறப்பு நிதியில் அதுக்கப்புறம் எடுத்து அந்த வேலைகள் இருக்கு வரக்கூடியவங்க என்ன சொல்றாங்க ரோடே போடல எதுவுமே நடக்கல எல்லாம் குண்டு குழியுமா இருக்கு பொதுவான கருத்துக்களை அப்படிதானே சொல்றாங்க அப்படி எதுவும் தோன்றது அது மாதிரி கிடையாது பாதளை சாக்கடை திட்டங்கள் எடுத்த அந்த மண்டலங்கள்ல சாலைகள் எடுக்கல குடிநீர் பைப் லைன் போட்ட இடங்களில் சுயஸ்திட்டம் யார் கொண்டாந்தாலும் உங்களுக்கு தெரியும் அதில் என்னென்னலாம் நடந்துச்சு என்னென்ன கருத்துக்கள்லாம் வந்துச்சுன்னு தெரியும் அந்த இடங்களில் வந்து குழாய் உடைப்பு ஏற்படக்கூடிய இடங்களில் பாதிப்பு ஏற்படக்கூடிய இடங்களில் பறிக்கிறாங்க திரும்பவும் அந்த இடங்களை வந்து மூடும்போது சில இடங்கள் அந்த மாதிரி வரக்கூடியது உடனுக்குடன் அது சரி செய்யப்படுகிறது பாதாள சாக்கடை போட்டு தான் நாங்கள் வேண்டான்னு சொல்ல முடியுமான்னு கேட்குறேன் செய்யணும் அது செய்ய இடங்களில் ரோடு போடணும் அவசியம் இடத்தை மட்டும் நீங்கள் மனசில் பதிவு வச்சுக்கங்க யாரோ சொல்கிறாங்கிறதுக்காக அதை எடுத்துக்க வேண்டாம் ஒரு சாலையினுடைய ஆயுள் காலம் அஞ்சு வருஷம் ஒரு ரோடு போட்டால் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ரோட்டை திரும்ப எடுக்க முடியாது எடுத்தால் ஆடிட்டில் பிரச்சனை வரும் ரோடை சேங்ஷன் பண்ண முடியாது அப்போ கடந்த அதிமுக ஆட்சியில் ரோடு போட்டிருந்தால் இப்போ அஞ்சு வருஷத்துக்குள்ளே அந்த ரோடு நம்ம எடுக்க முடியாது இப்போ போன ஆட்சியில் போடாத ரோடெல்லாம் போடாமல் விட்டுட்டு போன ரோடெல்லாம் நீங்கள் பெரும் வந்து கலர் கலவான க திட்டங்களை சொல்கிறாங்களே தவிர புதிய சாலைகள் அமைப்பதற்கோ சாக்கடைகள் அமைப்பதற்கோ பாதாள சாக்கடை திட்டத்திற்கான நிதிகளை எதையும் கொடுக்கலை இப்போ முதலமைச்சர் கொடுத்து அந்த பணிகள் செய்கிறாங்க இதெல்லாம் ஒரே நாளில் ஒரே வாரத்தில் ஒரே மாதத்தில் நடைபெறுவதில்லை பாதாள சாக்கடை திட்டப்பணிகளும் முடிக்கணும் சுயஷ் திட்டமும் பாதிப்போராமல் அதை வந்து விரைவாக சிறப்பாக மக்களை கொண்டு சேர்ந்து வேறு வழி இல்லாமல் குடிநீர்க்கான தேவைகளை அந்த பணிகளை செய்யணும் விடுபட்ட பகுதிகளுக்கு சாலைகள் போடணும் கூடுதலாக நிதி வேணும்னாலும் முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அதனால் இந்த பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பினுடைய நோக்கம் ஓரணியில் தமிழ்நாடு புதிய உறுப்பினர் சேர்க்கை நம்முடைய உரிமைகளை மண் முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்புகளை தமிழ்நாடு முழுவதும் ஒருங்கிணைத்து குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு மகத்தான முன்னெடுப்பு இன்று தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்றன பூத்து வாரியாக என்னுடைய நிர்வாகிகள் உறுப்பினர்களை சேர்ப்பார்கள் ஓரணியில் தமிழ்நாடு அந்த முன்னெடுப்பில் அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய பணிகளை மிக சிறப்பாக செய்கிறாங்க கூட கொஞ்சம் குறைவாக சார் குறைவாக இருக்காங்க இலக்கை வந்து பத்து டு பத்து லட்சத்துக்கு மேல பிளான் பண்ணிருக்கோம் எடுத்த உங்கள்கிட்ட சொல்லிட்டா

ஜூன் மாதம் தானே முடிஞ்ச ஜூலை தானே தொடங்கி இருக்கு அடுத்த அடுத்த ஏப்ரல் மேலே தானே சார் தேர்தல் ஒரு தலைவர் ஏற்கனவே அறிவிச்சுட்டாங்க சார் நாங்கள் தேர்தல் காலத்தை எப்பயே தொடங்கிட்டோம் ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்குறோம் அரசனுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கிறோம் தொடர்ந்து நாங்கள் தேர்தல் காலத்தில் மக்களோடையே நாங்கள் இருக்கிறோம் தேர்தலுக்கும் மக்கள் பணிகளுக்கும் நாங்கள் வித்தியாசம் பார்க்குறதில்ல மக்களோடு இருக்கிறதே தேர்தல் தானே ஒவ்வொரு திட்டங்களாக முன்னெடுக்கிறதே தேர்தல் தானே அதனால் சிறப்பான பணிகள் முப்பத்தி மூணு பேரூராட்சி முப்பத்தி ஒன்று நம்ம ஜெயித்தோம் ஏழு நகராட்சியும் ஜெயித்தோம் நூறு வார்டுல நம்ம தொண்ணூத்தாறு வார்டு தொண்ணூத்தி எட்டு வார்டு ஜெயிக்கிறான் ஏன் எங்கே போச்சு மக்கள் வாக்களிக்கு தான் நம்ம ஜெயித்தோம் அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயித்தோம் தொடர்ந்து தேர்தலில் பிஜேபி எப்படி சேர்ந்தாலும் யார் யாரோடு சேர்ந்தாலும் கோவையில் வெல்லப்போது திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுடைய முதலமைச்சர் மாண்பு தலைவர்கள் அறிவிக்கிற வேட்பாளர் தான் கோவையில் ஜெயிப்பாங்க பொறுத்து இருந்து பாருங்க தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு நானும் இங்கே தான் இருப்பேன் உங்களோட தான் இருப்பேன் நீங்களும் அன்னைக்கு எனக்கு இதே கேள்வியை கேளுங்க எப்படி இருந்துச்சு சார் நீங்கள் என்னன்னு சொல்லுங்க நானும் உங்கள்கிட்ட விளக்கம் செய்யும் செந்தில் பாலாஜியோட பாணி வந்து தேர்தல் முன்பாகவே ஒரு மாற்றத்தை செய்யறது இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடு எங்களுடைய தலைவர் தொடங்கி வச்சது முழு அர்ப்பணிப்பு உணர்வோடு எங்கள் மனசு பூரா அதில் தான் இருக்குது எப்படி அது சிறப்பாக செய்ய போகிறோம் எப்படி நிறைவாக செய்ய போறோம் எப்படி வந்து மக்களிடத்தில் அது கொண்டு சேர்க்க போறோம் என்பதாக எங்களுடைய நிர்வாகிகளுடைய சிந்தனைகள் என்னுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் அதை முதல்ல சிறப்பாக முடிப்போம் தேர்தல் காலத்தில் நெருங்கும் போது இன்னும் நம்ம பலமுறை சந்திக்க போகிறோம் அதில் மீண்டும் சந்திப்போம் பகுதி நிர்வாகிகள் நியமனத்தில் ஏதோ சிக்கல் இருக்கிறதாக சொல்லி ஒரு சிக்கல் இல்லை சார் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க இன்னும் அதிருப்தியில் இல்லை சார் ஒருத்தர் ஒரு பதவிக்கு மூணு நாலு பேர் கேட்பாங்க ஒருத்தருக்கு பதவி கொடுக்க முடியும் ஒரு பதிவு செலங்கிறது ஒருத்தர் தானே மூணு பேர் நாலு பேர் கேட்கலாம் யாராவது ஒருத்தருக்கான அந்த பதவி கிடைச்சிருக்கு மீதி மூணு பேருக்கு வேறு பதவி எதாவது கொடுப்போம் இதுல இதெல்லாம் ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது சார் ஒரு எம்எல்ஏ சீட்டு கேட்பாங்க பத்து பேர் சீட்டு கேட்பாங்க ஒருத்தருக்கு தானே அந்த வாய்ப்பு கிடைக்கும் நீங்கள் பத்திரிகையாளர்னா உங்கள் உங்களுடைய வேலைக்கு இந்த நாலு பேர் அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு மீதி மூணு பேர்த்து கிடைக்காமல் இருக்கும் அது மாதிரி தானே அதனால் அதிலெல்லாம் எந்த விதமான மாட்டுக்கருத்தையும் எல்லோரும் இப்போ தானே மீட்டிங் முடிச்சுட்டு போகிறாங்க சிறப்பான பணிகள் போயிட்டுருக்கு கோவை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் திரும்ப நான் சொல்கிறேன் இது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கோட்டை முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய எஃகு கோட்டை இப்பொழுது மாநில முதலமைச்சர் தளபதியுடைய கோட்டை நிச்சயமாக தேர்தல் களம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகம்தான் வெற்றி பெறும்